அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொல்லிட்டோம்னா, இந்த ஒரு கேள்வி தான். இந்த கேள்வி வந்துட்டு MLCKல Grade 10க்கு ஃபர்ஸ்ட் டேர்ம்ல கேட்ட ஒரு கேள்வி. இந்த கேள்வி வந்துட்டு 9ஆம் ஆண்டுல படிச்ச சுட்டிகள் என்று சொல்லக்கூடிய பாடப்பரப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு கேள்வி. இந்த கேள்வி அதிகமானவங்க எனக்கிட்ட பேசினவங்க இந்த கேள்வி செய்யலையா என்ற மாதிரி கொஞ்சம் பேசினாங்க. சாரி, இந்த கேள்வியை நாங்க என்ன மாதிரி செய்யறோம்னு சொல்லி இந்த வீடியோல பார்ப்போம். இந்த கேள்வி நாங்க செய்யறதுக்கு இந்த தியரிகள் இப்போது எங்களுக்கு தேவையாக இருக்கு. இந்த தியரிகள் என்னென்ன பேசுதுன்னு கொஞ்சம் பார்ப்போம். சரிதானே? இவர் என்ன பேசுறாருன்னு சொல்லி சொன்னா, ஏபியின் எண்ணாமல்னா ஏயின் எண்ணாமல் பியின் எண்ணாமல்னு சொல்லி சொல்லலாம். அதாவது இரண்டு வை முழுவதின் கணம் என்று சொல்லி ஒரு உதாரணத்தை ஒரு கேள்வி பார்த்தா இவரை நாங்க இரண்டின் கணம் என்று வையின் கணம் என்று சொல்லி உள்ளுக்கு கொடுக்கலாம். இதை சுருக்கும் போது இரண்டின் கணம் என்றா 8, வையின் கணம் என்று சொல்லி எழுதுவோம். சரியா? இந்த தியரி என்ன பேசுறாருன்னு சொல்லி சொன்னா, ஒரே அடிகள் பெருக்கப்பட்டா வழுக்கள் கூட்டுப்படும். அதாவது இரண்டின் ஆறாம் வலு தர இரண்டின் ஐந்தாம் வலு என்று சொல்லி ஒரு கேள்வி வந்தா ஒரே அடிகள் பெருக்கப்பட்டா வழுக்கள் கூட்டுப்படும். அப்ப இரண்டின் ஆறையும் ஐந்தையும் கூட்டி 11ஆம் வலு என்று சொல்லி நான் சொல்லலாம். இந்த தியரி என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, வலுவின் வலு வந்தா அந்த இரு வலுக்களும் பெருக்கப்படும். அதாவது இரண்டின் வர்க்கம் அதனுடைய கணம் என்று சொல்லி சொன்னா இதை நாங்க எழுதும் போது இரண்டின் ஈ3 6 ஆறாம் வலு என்று சொல்லி சொல்லலாம். மாறி இரண்டின் ஒரு ஹாஃப் அரையாம் வலு, அரையாம் வலுன்னு வந்து இவரின் ஒரு ஆறாம் வலு என்று சொல்லி வந்தா வழுக்களின் வலு பெருக்கப்படும். 2 3 வெட்டுப்பட்டு மூணாம் வலு என்று சொல்லி வரும். 2 6 சுருக்கப்பட்டு 3 என்று சொல்லி வரும். அப்ப இரண்டின் கணம் என்று சொல்லி சொல்லலாம். இவர் என்ன பேசுறாரு என்று சொல்லி சொன்னா, இதை நாங்க சொல்லுவோம் மறை வலுவை நேர் வலுவாக மாத்துறது. அதாவது உதாரணத்துக்கு ஒரு இரண்டின் சய எட்டாம் வலு என்று சொல்லி ஒரு கேள்வி வந்தா, தம்பி எல்லா இலக்கத்துக்கும் ஒன்று இருக்கும், சயவ பிளஸ்ஸா மாத்துறேன்னு சொன்னா வலுக்களை பிளஸ்ஸா மாத்துறேன்னா அந்த பின்னத்தை அந்த பெருமானத்தை தலைகீழா மாத்தணும். அதாவது ஒன்றிங்கில் இரண்டின் எட்டாம் வலு என்று சொல்லி சொல்லலாம். மாறி இன்னும் ஒரு கேள்வி, இரண்டின் ஒன்றிங்கில் நாலின் சய மூணாம் வலுன்னு வந்தா இவரை நாங்க தலைகீழாக மாத்தி நாலின் மூணாம் வலு என்று சொல்லி பெல்ட்டி அடிச்சு பெல்ட்டி அடிச்சு இந்த கேள்வி நாங்க செய்வோம். இந்த தியரி என்ன பேசுறாரு என்று சொல்லி சொன்னா, எந்த ஒரு இலக்கத்தினுடையது பூஜ்ஜியமா வலு அவர் ஒன்றை தான் தருவார். அதாவது எக்ஸின் பூஜ்ஜியமா வலு ஒன்று, ஒன்றின் பூஜ்ஜியமா வலு அவரும் ஒன்று, ஆயிரத்தின் பூஜ்ஜியமா வலு அவரும் ஒன்று, ஏயின் பூஜ்ஜியமா வலு அவரும் ஒன்று. எந்த ஒரு இலக்கத்தின் பூஜ்ஜியமா வலு ஒன்று. இப்போ நம்ம பார்த்த இந்த தியரிகளை வச்சுக்கொண்டு இந்த கேள்வி எப்படி சிம்பிளா செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இங்க எனக்கு எக்ஸின் கணம் தந்திருக்கார், பரவாயில்ல தம்பி. ஒரு வலு வந்தா அவர் என்ன செய்யலாம், உள்ளுக்கு கொடுக்கலாம் தானே. அப்போ இந்த வர்க்கத்தை நான் ரெண்டுக்கும் கொடுக்குறேன், வைக்கும் கொடுக்குறேன். ரெண்டின் வர்க்கம் ஈரெண்டு நாலு, நாலு வை வர்க்கம் என்று சொல்லி நான் எழுதலாம். டி கணம் கீழ் தம்பி எந்த ஒரு இலக்கத்தின் பூஜ்ஜியமாம் வலு அவர் யாரு, ஒன்று. அப்ப இந்த இடத்துக்கு பதிலாக நான் ஒன்றை தூக்கி போடலாம், பெருக்கல். அப்ப ஓ ரெண்டு ரெண்டு, அப்ப ரெண்டுன்னு எழுதலாம். இந்த கணத்தை நான் உள்ளுக்கு கொடுத்தா இரண்டின் கணம், இரண்டின் கணம் என்று சொல்றது 8.
எக்ஸின் சய ரெண்டாம் வலு கொஞ்ச நேரத்துக்கு அவர் அப்படியெல்லாம் போட்டுக்கொள்றேன் தம்பி. இவர் வலுவின் வலு வந்தா என்ன செய்யும்? பெருக்கப்படும். அப்ப இந்த இரண்டும் இந்த இரண்டு வெட்டுப்பட்டா டீயின் சய ஓராம் வலு என்று சொல்லி வரும். ஏன் ஓ ஒன்று ஒன்று தானே, ஒன்று. இப்ப நான் அடுத்த ஸ்டெப் அழிச்சு கூட்டி எழுதுறேன். இந்த சய ஒன்றுக்கு கீழே வார வர நான் மேலுக்கு அனுப்பினா பிளஸ்ஸா போவாரலா. டீயின் சய ஓராம் வலு மேல கொடுத்தா டீயின் ஓராம் வலு என்று சொல்லி போகும். அடுத்த ஒரு விஷயம் தான், ஒரே அடிகள் இருந்தா பார்ப்போம். எக்ஸ் எக்ஸ் ஒரே அடிகள் பெருக்கப்பட்ட வலுக்கள் கூட்டுப்படும். எக்ஸின் மூணையும் இரண்டையும் கூட்டினா தம்பி 5 தாரு. டி 3 1 ஒரே அடிகள் சமனான அடிகள் பெருக்கப்பட்ட வலுக்கள் கூட்டுப்படும். மூணையும் ஒன்றையும் கூட்டினா 4. இந்த நாளையும் இந்த எட்டையும் சுருக்கினாடா தம்பி கீழுக்கு ஒரு 2 மிச்சம். இங்க எனக்கு மிஞ்சி போய் இருக்கிறது மேலுக்கு வை வர்க்கம் கீழ் 2. இதுதான் இந்த கேள்விக்கான ஒரு ஆன்சராக இருக்கும். ஏன் இதுகளை சுருக்கிக் கொள்ள இயலாது. சரியா? தரம் 9 மாணவர்களுக்கு வருகிற 17ஆம் தேதி நாங்கள் என்ன செய்ய பிசிக்கல் அண்ட் ஆன்லைன் கிளாஸ்ல இந்த சுட்டிகள்ங்கிற பாடத்தை நாங்க என்ன ஆரம்பிக்க இருக்கிறோம். இதுல இருக்கிற ஒவ்வொரு பாடப்பரப்பும் இது ஏன் வருகிறது, எதனால வருகிறது, ஒவ்வொரு தியரிக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்களையும் பார்த்து அதிகமான கேள்விகள் செய்யக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ஸோ விரும்பக்கூடிய மாணவர்கள் தரம் 9 படிக்கிற மாணவர்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம், 17ஆம் தேதி பிசிக்கல் அண்ட் ஆன்லைன் ரெண்டு கிளாஸை வந்து ஜாயின் ஆகி கொள்ளலாம். அதே மாதிரி தரம் 10 மாணவர்களுக்கு 22ஆம் தேதி ஒருங்கமை சமன்பாடு என்று சொல்லக்கூடிய ஒரு பாடம் நாங்கள் என்ன செய்யறோம், பிசிக்கல் அண்ட் ஆன்லைன் கிளாஸ்ல ஸ்டார்ட் பண்ணிக்கொள்றோம். ஸோ ஒருங்கமை சமன்பாடு அது மிச்சம் சிம்பிளான ஒரு பாடம். சரிதானே? நான் 10ஆம் ஆண்டுக்கு தியரி செய்யறது ஃபைனல் எக்ஸாமுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்யறது. அதை நான் எப்படி செய்யறேன்னு சொல்லி அடுத்த வீடியோ நான் என்ன செய்யறேன் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொள்றேன். ஸோ கிளாஸை ஜாயின் ஆக விரும்புறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு, கட்டாயம் இணைஞ்சு கொள்ளுங்க. அதே மாதிரி இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு என்னோட ஐடியா தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காம உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல என்ன கண்டெக்ட் பண்ணி என்கிட்ட பேசி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கொள்ளுங்க. பியாமானிலா.